மதுரையில் உலக போதை விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு பீஸ் மது போதை மனநல சிகிச்சை மையம் மற்றும் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு சார்பாக மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது உலக போதை எதிர்ப்பு தினம் தொடர்ந்து பதினைந்து வருடங்களா காந்தி இருந்து நம்மளுடைய ரேஸ் கோர்ஸ் கிரவுண்ட் வரைக்கும் ஹியூமன் ராலி தொடர்ந்து இருக்கோம் இந்த வருடமும் காந்தி மியூசியத்தில் ஆரம்பித்து இங்கே ரேஸ் கோர்ஸ் வரைக்கும் வந்துருவோம் சத்திய பிரமாணம் எடுத்துட்டு போதை ஒழிப்பு சம்பந்தமாக சத்திய பிரமாணம் எடுத்துட்டு மாணவர்கள் ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலேருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மாணவர்கள் வரைக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க இப்பேரணியை போக்குவரத்து துணை ஆணையர் வனிதா மற்றும் பீஸ் மது போதை மனநல சிகிச்சை மையத்தின் நிறுவனர் டாக்டர் சரவணன் மாவட்ட மனநல மருத்துவர் சந்தோஷ்ராஜ் ரெட் கிராஸ் முன்னாள் தலைவர் ஜோஷ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் இப்பேரணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பேரணியாக சென்று போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பதாகைகளை ஏந்தி சென்றனர் இப்பேரணி காந்தி அருங்காட்சியகத்தில் இருந்து தொடங்கி ரேஸ் கோர்ஸ் மைதானம் வரை சென்றது அங்கு போதைக்கு எதிரான உறுதிமொழி மாணவ மாணவிகள் எடுத்துக்கொண்டனர் உலக போதை எதிர்ப்பு தினம் தொடர்ந்து பதினைந்து வருடங்களா காந்தி மியூசியத்தில் இருந்து நம்மளுடைய ரேஸ்கோர்ஸ் கிரவுண்ட் வரைக்கும் ஹியூமன் ராலி தொடர்ந்து இருக்கோம் இந்த வருடமும் காந்தி மியூசியத்தில் ஆரம்பிச்சு இங்க ரேஸ் கோர்ஸ் வரைக்கும் வந்திருக்கோம் சத்திய பிரமாணம் எடுத்துட்டு போதை ஒழிப்பு சம்மந்தமாக சத்திய பிரமாணம் எடுத்துகிட்டு மாணவர்கள் ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலேயே இருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மாணவர்கள் வரைக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க எங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ரெட் கிராஸ் செஞ்சிலுவை சங்கம் மற்றும் சிஓ ஸ்கூல் அமெரிக்கன் காலேஜ் மற்றும் ஒரு சில ஸ்கூல்லாம் வந்து இவரோட கலந்து பண்ணுறாங்க சைக்காட்டிஸ்ட் டாக்டர் என்ஐபி என்சிபி கலெக்டர் ஆஃபீஸுல இருந்து பண்ணியிருக்கோம் அதுபோக வந்து கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து வந்துருக்கிறாங்க தொடர்ந்து இந்த போதை ஒழிப்பு சம்மந்தமாக விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம் ஃபஸ்ட் பிளஸ் டேமேஜ் முதல் குடி போதை முற்றிலும் மோசம் செய்யும் இந்த ப்ரோக்ரஸிவ் டிசீஸ் ஆல்கவாலிஸ ப்ரோக்ரஸிவ் டிசீஸ் வளரும் தன்மையுடைய ஒரு நோய் இது இந்த நோயை வந்து எந்த மாதிரி இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் பி சிகிச்சை மையம் சார்பாக தொடர்ந்து சிகிச்சை அளிச்சிட்டு எங்க கிட்டயும் ஒரு இரநூறு இது சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நோயாளிகள் நாற்காட்டிக் அடிக்ஸ் பல்பொருள் போதையில் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் மற்றும் நிறைய இருக்கிறாங்க தொடர்ந்து இது சம்பந்தமாக பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் இப்போ இப்போ நீங்க டாக்டர் சொல்றீங்க ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து இப்ப சினிமா நடிகர் வரைக்கும் இந்த போதை வந்து அதிக அளவு போயிட்டு இருக்கு அது நீங்க என்ன சொல்ல சொல்றீங்க போதே போதை மேல வந்து போதுமான அளவு விழிப்புணர்வு போய் சேரல இந்த விழிப்புணர்வு போய் சேர்ந்தாலும் வந்து இந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க உணர்றது கிடையாது இது வந்து இது இதுக்கு போதுமான அவாக்னிங் விழிப்பு கிடையாது அவங்க கிட்ட அதனால வந்து இதுல நிறைய மாட்டிக்கிறாங்க இதுல வந்து மாற்றுறது வந்து எவ்வளோ ஒரு கடினமான ஒன்றும் அதை விட இதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கடினமான ஒன்று இதுல இருந்து சாதாரணமா வெளியே வர முடியாது இதுக்குதான் நாங்கள் தொடர்ந்து வந்து சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து ஃபாலோ அப்னு ஒன்று இருக்கு அந்த ஃபாலோ அப் மூலயமா தான் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மெல்ல வெளியே வர முடியும் மதுரை மாவட்டத்தில் எவ்வளோ பேர் மதுரை மாவட்டத்துல இன்னைக்கு எங்கிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் பெட் ஹாஸ்பிட்டல் தமிழ்நாடு அளவுல நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு டூ ஹண்ட்ரட் பேஷண்ட்ஸும் உள்ளே இருக்கிறாங்க இதில் சரியாகக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அந்த சரியாக கூடிய நபர்கள் வந்து ஃபாலோ அப் இருந்தால் தான் சரியாக முடியும் ஃபாலோ அப் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களால வந்து சரியாக முடியாது தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது வெளியே போயிட்டு பின்தொடர்ந்து வரணும் ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டன்ட்டுனுடைய ஒரு ஃபாலோ அப் இருக்கணும் இல்லை ஒரு சைக்காட்ரிக் கவுன்சிலர்ஸ்னுடைய ஃபாலோ அப் இருக்கணும் அந்த ட்ரீட்மெண்ட் சென்டர்னுடைய ஃபாலோ அப் இருக்கணும்

இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சு எயிட்டீன் இயர்ஸ் இது எயிட் இயர்ஸ் ஆகுது அது எயிட்டீன் இயர்ஸ் ஆகுது அங்க கிட்டத்தட்ட வந்து டென் தௌசண்ட் ஆல்காலிக் அண்ட் ட்ரக் யூசர்ஸ்க்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன் இதுல நிறைய ஏரியால போய் ஃபாலோ பண்றவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு தௌசண்ட் ரெக்கவரிங் ஆல்கஹாலிக் அண்ட் அடிக்ஸ் இந்தியன் சொசைட்டியின் முன்னாள் துணை அவை தலைவர் எந்த சமுதாய தீங்கையும் முளையிலே கேள்வி ஏற்பட வேண்டும் வளரப்பட்டோம்னா அதை அதுலேருந்து விடுபடுவது கடினம் செய எளிது மீட்சு என்பது ரொம்ப கடினமான ஒன்று அதனால தடுக்க சிறந்தது அந்த வகையில் தான் அதிகமாக விழக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள் தீங்கு விழக்கூடிய வாய்ப்பு உள்ள அந்த இளம் பருவத்தினரை அந்த பருவத்திலே அவர்கள் பாலத்துக்கு போட்டதற்காக தான் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் இவர்களை வைத்தே விழிப்புணர்வு ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இது பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இன்றைக்கு சமுதாயத்திற்கு எடுத்துக்காண்டாக கூடியவர்கள் நடிகர்களை போன்றவர்கள் இன்னும் பிரபலம் போடக்கூடியவர்கள் இவர்களை கைதாகின்ற நிலையை பிடிக்கின்ற போது இளைஞர் மனத்தில் என்ன ஆகுது அவங்களுக்கு அவங்களும் அந்த தவறான முடிவுகள் போகக்கூடிய ஏற்படுகிறது அதனால சமுதாயத்தில் ஒரு நிலையாக இடம்பெற்றவர்கள் எடுத்துக்காண்டாக திகழும் என்பது என்னுடைய அன்பான கோரிக்கை